Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி லஞ்சுக்கு கொள்ளு ரசம் சேப்பங்கிழங்கு வறுவல் செய்ய போகிறேன். இந்த கொள்ளு ரசம் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கொள்ளு ரசப்பொடி. அந்த ரசப்பொடி வச்சு தான் இன்றைக்கி இந்த கொள்ளு ரசம் செய்ய போகிறேன். வாங்க இந்த கொள்ளு ரசமும் சேப்பங்கிழங்கு வறுவலும் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். வீடியோஸ் பார்க்கும்போது ஒரு லைக் போட்டுட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ நாம் கொள்ளு ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ், போன வீடியோவில் நான் செஞ்ச கொள்ளு ரசப்பொடி. இந்த கொள்ளு ரசப்பொடியை வச்சு தான் இப்போ நம்ம கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். பாருங்கள், கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி கொள்ளு ரசம் வைக்க போகிறேன். முக்கியமான பொருள் வந்து இந்த கொள்ளு ரசப்பொடி. ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, ரசத்துக்கு கொத்தமல்லி, சின்ன சைஸ் லெமன் சைஸில் புளி, ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா. நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் நான் சமைக்கும்போது உங்களுக்கு சொல்கிறேன். ரசம் வைக்கும்போது நம்ம தாளிக்கிறது எப்படி, என்னென்ன போட்டு தாளிக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த கொள்ளு ரசத்தை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். தக்காளி ஃபஸ்ட்டு ரெண்டு தக்காளி. இப்போது தக்காளி எல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்குது, கையால் கரைக்கிற அளவுக்குலாம் தக்காளி இல்லை. அதனால் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். தேவையான பொருட்களில் இந்த பூண்டு காட்ட மறந்துட்டேன், இந்த சைஸ் பூண்டு. இப்போ நம்ம தக்காளியை ஃபுல்லாக கட் பண்ணி போட்டிருக்கோமா. இப்போ இந்த பூண்டை வந்து நசுக்கி போட்டுப்போம், தோலோட நசுக்கி போட்டுப்போம். இந்த அளவு பூண்டை தட்டி போட்டுக்கிட்டேன். நம்ம ரச பவுடரில் பூண்டு போடலை, அதனால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரசம் செய்யும்போது தான் நான் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கிறேன். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதிலிருந்து தேவையான அளவு இந்த ரெண்டு கரண்டி புளி ஊற்றிக்கிறேன் நான். ரசப்பொடியிலேயே மஞ்சத்தூள் இருக்குது, இருந்தாலும் நான் கொஞ்சமாக போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டு பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, இது போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக நான் உடச்சி போட்டுக்கிறேன்.
இப்போது ரசப்பொடி இந்த டீஸ்பூனில் ஒன்று ரெண்டு, நான் எங்களுக்கு ஒரு நாலு பேருக்கு வைக்கிற ரசத்துக்கு நான் ஒரு ரெண்டு ரெண்டரை கொள்ளு ரசப்பொடி போட்டிருக்கேன். இப்போ இதில் எல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கையில் போட்டு பிசைஞ்சுப்போம். இந்த புளி, தக்காளி, ரசப்பொடி, பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா மைய கையால் கரைச்சி விட்டுக்க போகிறோம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா அழுத்தி நம்ம பிசைஞ்சணும். அப்போ தான் ரசம் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பூண்டெல்லாம் நல்லா கையாலே கசக்கியாச்சு. இந்த தக்காளி இது எல்லாத்தையும். இப்போ ரசத்துக்கு வேணுங்கிற தண்ணி ஒரு அரை லிட்ரு போல் நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டிருக்க மசாலா அளவுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி. பாருங்கள், இந்த கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாம் இப்படி நல்லா பாருங்கள், தக்காளி எல்லாம் தோல்லாம் தனித்தனியாக நல்லா மையிற மாதிரி கசக்கியாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இந்த அளவு கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். வேலைக்கு போகிறவங்க, சின்ன குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த கொள்ளு ரசப்பொடி வந்து ரொம்ப யூஸ் ஆகும். தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நல்லா புளி இதையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடியை போட்டு கொதிக்க வச்சோம்னா ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ரசம் தாளிக்கிறதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு ஒரு டீஸ்பூன். ரசத்துக்கு நான் இந்த அளவுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறேன், ஏன்னா நம்ம ரச பவுடரில் பெருங்காயம் இருக்குது. கரைச்சி வச்ச ரசத்தை இதில் ஊற்றிக்கிறோம்.
இப்போ ரசம் கொதிக்குது. லேசாக கொதி வரும்போது இந்த மாதிரி லேசாக கொஞ்சம் தண்ணி நான் ஊற்றிடுவேன் எப்போதுமே. அப்போ தான் ரசம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இந்த ரசத்தை பத்து நிமிஷம் மூடிடுவோம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ரசத்தை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரசத்தை இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்திரம் பாருங்கள். சூப்பராக நல்லா கம கம கமன்னு கொள்ளு ரசம் ரெ ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ரெண்டு கருவேப்பிலை போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான சூடான கொள்ளு ரசம் ரெடி. கொள்ளு ரசம்க்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து சேப்பங்கிழங்கு வறுவல். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸில் சேப்பங்கிழங்கு எடுத்து இது வேக வச்சுருக்கேன். இன்னும் தோல் உரிக்கலை, தோலோடு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோல் உரித்து இதை எப்படி வறுவல் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கொள்ளு ரசம்க்கு வந்து இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த பாருங்கள், வேக வச்ச சேப்பங்கிழங்க இது மாதிரி தோல் உரிச்சிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சூப்பராக தோல் வந்துடும். எல்லா சேப்பங்கிழங்கையும் தோல் உரிச்சிட்டு காட்டுறேன். இப்போது நம்ம எல்லா சேப்பங்கிழங்கையும் இதே மாதிரி நான் உரிச்சிக்கிட்டேன். இதை பாருங்கள், நான் இந்த திக்னஸ்க்கு கொஞ்சம் மெலிசாவே தான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த அளவு திக்னஸில் நான் கட் பண்ணிக்கிறேன். எல்லா சேப்பங்கிழங்கையும் நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்தது இதுக்கு என்னென்ன மசாலா போடலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, இன்னொரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு அரிசி மாவு, அப்போ தான் மொறுமொறுன்னு இருக்கும். பெருங்காயம், இந்த வறுவலுக்கு தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், குழம்பு மிளகாப்பொடி அரை டீஸ்பூன் அரிசி மாவு, காஷ்மீரி சில்லி பவுட்ரு, உப்பு, பெருங்காயம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாக இருக்கிற இந்த பவுடர்ஸ் எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சேப்பங்கிழங்கு இதில் போட்டுப்போம். இந்த மசாலா பவுடர்ஸ் வந்து இந்த கிழங்குல எல்லா துண்டுலேயும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லா பீசஸ்லேயும் இந்த மசாலா பவுட்ரு வந்து மிக்ஸ் ஆகணும் ஈவனாக. எல்லா இதுலேயும் இந்த மசாலா எப்படி கோட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வைப்போம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்.
இந்த அளவு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. இப்போ நம்ம மசாலா போட்ட சேப்பங்கிழங்கு ஒவ்வொன்றா போட்டுக்கிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நம்ம உடனே கரண்டி போடக்கூடாது, கொஞ்சம் நேரம் இது வந்து எண்ணெயில் வறுபடட்டும். இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப ஈஸி. சேப்பங்கிழங்கை வேக வச்சு மசாலா போட்டு எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொள்ளு ரசத்துக்கு நல்ல காம்பினேஷன் இந்த வறுவல். எல்லா வெரைட்டி ரைஸு, சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் நல்லா மேட்ச் ஆகும். பசங்க, குழ சின்ன பிள்ளைங்க, குழந்தைங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸுக்கு இதை கொடுத்து விடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு வறுவல் இது. நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுக்கும்போது தான் கலர் வந்து கருப்பாகாமல் நல்ல ஈவனாக இது வறுபட்டு சூப்பராக இருக்கும் இந்த வறுவல். நீங்கள் தோசைக்கல்லில் கூட இந்த சேப்பங்கிழங்கை போட்டு வறுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றி நிறைய உங்களுக்கு ஃப்ரை பண்ண இஷ்டம் இல்லைன்னா தே தோசைக்கல்லில் போட்டு ஒவ்வொன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதே மாதிரி திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நான் ஒரு கருவேப்பிலையை இதில் போட்டுக்கிறேன். அப்போ தான் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த சேப்பங்கிழங்கு வறுவலை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. மழைக்காலத்துக்கு ஏற்ற கொள்ளு ரசமும் சேப்பங்கிழங்கு வறுவலும் தான் இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி எங்கள் வீட்டில். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பாருங்கள். Thanks for வாட்சிங்.